கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆச்சு. குழந்தைகளுக்காக நானும் என் மனைவியும் வெகு வருஷமா, வெகு நாட்களா, நான் வெகு மாசமா நான் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் கர்த்தருடைய ஆவியான துணையோட இருபத்தி ஒன்பது வசனங்களை, வல்லமையுள்ள வசனங்களை கர்த்தருடைய ஆவியான துணை கொண்டு நான் எழுதியிருக்கிறேன். இந்த வசனம் நீங்க கணவன் மனைவியும் சேர்ந்து கை கூப்பி கை கோர்த்து நீங்க ஜெபிக்கும் பொழுது, வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது உங்கள் வீடுகள் வெகு விரைவிலே தாலாட்டு பாட்டுகளினாலும் மழலையின் சத்தத்தினாலும் மழலையின் சிரிப்போசையினாலும் சிறிய காலடி ஓசையினாலும் உங்கள் வீடு நிரம்பப் போகிறது. அதிக நிச்சயம். நாம் இந்த வசனத்துக்குள்ள செல்லலாமா? நாங்கள் கிறிஸ்துவில் பலப்படவும் பெருகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏதேனில் பேசப்பட்ட அதே ஆசீர்வாதம் எங்கள் மீது தங்கியுள்ளது. நம் எங்கள் வாழ்க்கையில் தெய்வீக பலனையும் பெருக்கத்தையும் கொண்டுள்ளது. கிருபையின் உடன்படிக்கையால் மலட்டுத்தன்மை எங்கள் வாழ்விற்கு இடமில்லை. நாங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எல்லா வகையிலும் எங்கள் ஆவி, எங்கள் ஆத்மா, எங்கள் சரீரத்திலே பலனளிக்கப்படுகிறோம். அன்னாளுக்கு பதிலளித்த கர்த்தர் எங்களுக்கு பதிலளிக்கிறார். எங்கள் வேண்டுகோள் அவரது இருதயத்தை அடைந்துள்ளது. மேலும் எங்கள் அதிசய குழந்தை அவரது வாக்குறுதியாலே உருவாகிறது. இயேசு கிறிஸ்து எங்களை அன்பால், தயவால், கிருபையால் நினைவு கூறுகிறார். காத்திருக்கும் பருவம் பாடலாக மாறுகிறது. கர்த்தர் என் கருவறையை திறந்து என் இருதயங்களை மகிழ்ச்சியால் நிரப்புகிறார். கிறிஸ்துவுக்குள் எனது உடன்படிக்கை முழுமையும் பலனையும் உறுதி செய்கிறது. இனி கரு சிதைவு, கரு விழுதல் இல்லை, தாமதங்கள் இல்லை. எனது உடன்படிக்கையை கிறிஸ்துவுக்குள்ளே எங்கள் உடன்படிக்கையை எங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு உறுதியும் நிறைவேற்றுகிறது. என் நாட்கள் கிறிஸ்துவில் நிறைவடைந்துள்ளது. எந்த இழப்பும் இருக்காது, எந்த தாமதமும் இருக்காது. புது ஜீவன் அவருடைய உண்மையுள்ள கரத்தினாலே நிறைவேற்றப்படும். நாங்கள் உருவாக்கத்தின் மகிழ்ச்சியான பெற்றோர். கர்த்தர் வெறுமையை சிரிப்பாக மாற்றுகிறார். எங்கள் வீடு சிறிய கால்களின் சத்தத்தினாலும் முடிவில்லா துதியினாலும் நிரப்பப்படுகிறது. நாங்கள் குழந்தைகளை குழந்தைகளுக்காக பாடுபடுவதன் மூலம் அல்ல, கிருபையால் நமது தெய்வீக பாரம்பரியமாக பெறுகிறோம். எங்கள் வெகுமதி தயாராக உள்ளது. மேலும் எங்கள் மரபு தலைமுறை தலைமுறையாக செழிக்கும். நாங்கள் ஆபிரகாமை போல விசுவாசத்திலே உறுதியாக நிற்கிறோம். இப்பொழுது கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறோம். அவரது வாக்குறுதி உறுதியானது. அவர் சொன்னது அவர் நிறைவேற்றுகிறார். ஒவ்வொரு சாபமும் சிலுவையின் மூலமாக உடைக்கப்படுகிறது. நாங்கள் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினால் வாழ்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பலனளிக்கும் கிருபையும் ஜீவனும் நிறைந்தவர்கள். எங்கள் வேண்டுதல் என்னவோ அது எங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறார். ஏ கர்த்தாவே.
தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பது போல கர்த்தர் எங்கள் சிறையிருப்பை திருப்பினார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு கூட அறுப்பார்கள். எங்களை அவருடைய பற்களுக்கு, அவர்களுடைய சத்துருவின் பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடுக்காதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தை இரட்டை பலன் வரும். லட்சைக்கு பதிலாக எங்கள் பாகத்திலே சந்தோஷப்படுவோம். கர்த்தர் எங்களை பெரிய ஜாதியாக்கி எங்களை ஆசீர்வதித்து எங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். எங்களை மிகவும் அதிகமாக பெருக பண்ணி பலுக பண்ணி என்னிலே ஜாதிகளை உண்டாக்குவார். என்னிடத்தில் இருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். என் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே எனக்கு சுதந்திரவாளியாவான். மலடியாய் இருந்த என் தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபேக்கா கர்ப்பம் தரித்தாள். அதுபோல இந்நாளிலும் கூட எங்கள் ஜெபத்தை தேவன் கேட்டு கர்ப்பம் தரிக்கச் செய்வார். என் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். இனி அவர் எங்கள் வாயை நகைப்பினாலும் எங்களுடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத பெரிய அதிசயங்களும் அவர் செய்கிறார். கர்த்தரிடத்தில் எனக்கு சகாயம் உண்டு. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் எங்களை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு கூட திரும்ப விடார். சிறுமையும் எளிமையுமானவன் அவரது நாமத்தை துதிக்கும்படி செய்வார். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லமையின்படி நமக்கு செய்ய வல்லவர் எங்கள் தேவன் கர்த்தராகிய கர்த்தராகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் வேண்டிக் கொண்டதன்படி எல்லாம் அவர் எங்களுக்காக செய்வார். அதனாலே அதனால் நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வோமோ அவைகளை பெறுகிறோம் என்று விசுவாசிக்கிறோம். இப்பொழுது அவைகள் எங்களுக்கு உண்டாகும். எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். காலத்திலே கர்த்தர் எங்களுக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே எங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை எங்களை சுதந்திரிக்கும்படி செய்வார். ஆமென். ஜெபம். அப்பா பிதாவே, உமது கிருபையின் உடன்படிக்கையில் நாங்கள் ஓய்வெடுக்கிறோம். நீர் எங்களை கிறிஸ்துவில் பலனடைய செய்து ஏமாற்றம் இல்லாத நம்பிக்கையால் நிரப்பினீர். எங்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்ட குழந்தைக்கு உமது இருதயத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பரிசு என்று நன்றி கூறுகிறோம். உமது வார்த்தை ஒருபோதும் தோல்வி அடையாததால் முன்கூட்டியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்கப்படி உங்களை கிருபையாக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.